10 இட்லிக்கான இந்த தண்ணி சட்னி பார்க்கலாம். தேங்காய் இல்லாத சட்னி. எண்ணெய் போட்டிருக்கோம். 2 மிளகாய், 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சமாக வதக்கிட்டு பின்ன அந்த வெங்காயத்தை போட்டு 2 கைப்பிடி வெங்காயம். அதுக்கு தான் இந்த மிளகாலாம். மிளகா நான் கம்மியாக போட்டிருக்கேன். இன்னும் ஒரு மிளகா நீங்கள் அதிகமாக போடலாம். கண்ணாடி பதத்தை தாண்டக்கூடாது. இப்படி எடுத்து கொட்டுறோம் பாருங்கள். எல்லாமே அரைகுறையாக வறுபடணும். அந்த பூண்டு, இஞ்சி, மிளகாய், வெங்காயம் எல்லாமே. இந்த 2 முந்திரியை 4ஆக உடச்சி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக போடுறேன். 2 கைப்பிடி வெங்காயத்துக்கு உப்பு போட்டுக்கிறோம். இது ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பும் ஒரு 2 கொத்து மல்லி இலையும் பிறு பிறுன்னு தேங்காய் சட்னி போல் அரைச்சி போட்டுக்கிறோம். இப்போ ஒரு தாளிதம் பண்ணிக்கிறோம். ஓரளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், நான் இப்படி வச்சுருக்கேன். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாயை கிள்ளி போட்டு தாளித்து கொட்டிடலாம். சூடான இட்லிக்கு ரொம்ப நம்ம கம்மியாக ஊற்ற தேவையில்லை, நல்லா தாராளமாக விட்டு தொட்டு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் தேங்காய் இல்லை, லோ கலோரி. எவ்வளோ சாப்பிட்டீங்களான்னு டைஜஷன் ஏதுவாக இருக்கும். வெங்காயம் தானே. பச்சை மிளகாய் போடாமல் வரமிளகாய் போட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், அதுவுமே ருசி நல்லாயிருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் தண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேன். இதுக்கான காரணத்தை பின்னாடியும் நான் சொல்கிறேன். விருப்பம் இருந்தால் டிப்ஸு பகுதியையும் தவற விடாதீங்க. இந்த சட்னி அரைச்சி சைடில் கொஞ்சமாக இட்லி மிளகாய் பொடி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக கை கொடுக்கும் டிஃபனுக்கு.
இந்த தேங்காய் இல்லாத சட்னி தேங்காய் போட்டது போன்ற ஒரு ருசியை கொடுக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் இதை ரொம்ப தண்ணி ஊற்றுறதில்ல. ஏன்னா எவ்வளவு தண்ணி ஊற்றுறோமோ அந்தளவுக்கு உப்பை சேர்க்கணும். நம்ம வீட்டில் எல்லாருமே 50 வயது தாண்டியவங்களும் இருப்பாங்க. அப்போ அது ப்ரெஷருக்கு கொஞ்சம் ஹை ப்ரெஷர். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றினோம்னா அந்தளவுக்கு உப்பு போடணும். ஓரளவுக்கு தேங்காய் சட்னி போல் கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு, ஆனால் தண்ணியோடவே நம்ம இதை சாப்பிடும்போது தான் ருசி அட்டகாசமாக இருக்கும். மிளகாய், இஞ்சி, பூண்டு முதல்ல போட்டு ஒரு சும்மா ஒரு 10 செகண்டு அதை சூட்டில் கொஞ்சம் அரை வேக்காடு போல் அப்படி வறுத்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை போடுறது. வெங்காயம் கண்டிப்பாக கண்ணாடி பதத்தை தாண்டக்கூடாது, இனிப்பு தட்டிடும் சட்னியில். இந்த புரிதல் தான். தாளிதம் பண்ணும்போது கருவேப்பிலை, வரமிளகாய், கொஞ்சம் கூடுதலான எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நிறையா தாளித்து கொட்டிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இதில் மல்லி இலையும் அந்த 4 முந்திரி பருப்பும் ஆப்ஷனல் தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டும் இல்லாமையும் சாப்பிட்டு பாருங்கள். இன்னொன்று முக்கியமாக இதில் சொல்கிறது, அதாவது நீங்கள் குருமா இது போல் வைக்கிறீங்க, சால்னா இது போல் வைக்கிறீங்க, நல்லா தேங்காய் நிறையா போட்டு, அந்த நேரத்தில் சைடில் நம்ம இந்த சட்னி தேங்காய் இல்லாத சட்னியை வைக்கும்போது தான் இது நல்லா நமக்கு ஒரு ஆபத் பாந்தவனாக இருக்குது. நிறைய நம்ம தேங்காய் சேர்க்கறதில்ல. எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாலும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கும் காலத்தில் இது நல்லா கை கொடுக்குது. என்ன பெரிய வெங்காயம் வீட்டில் எப்பயுமே நம்ம வச்சுருப்போம். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நம்மக்கிட்ட எப்பயும் இருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.